Friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வீடியோவில் போகிறது முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ வாங்க உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே முழுசாக தான் வேக வைப்பேன். நான் எதுக்கு இதை உங்களுக்கு காமிக்கிறேன்னா, முழுசாக வேக வச்சோம்னா நமக்கு எல்லாமே எல்லா எல்லா இடமும் கரெக்டாக நமக்கு அது இதுவாக இருக்கும், நமக்கு வெந்திருக்கும். அதனால தான் நான் வந்து முழுசாக வேக வைக்கிறேன் அப்படி காமிச்சிருக்கேன். இப்போ தோலெல்லாம் ஈஸியாக நம்ம உரித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இதெல்லாம் உரித்து எடுத்து வச்சு இது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுக்கலாம். கொஞ்சம் கூடவே எண்ணெய் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியன்றதுனால கொஞ்சம் கூடவே எண்ணெய் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு சேர்க்குறேன். ஏன்னா அதில் வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்க்காதனால கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறேன். கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். மூணு உருளைக்கிழங்கு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா மூணு உருளைக்கிழங்கு. இப்போ அது பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக சமமாக எல்லாம் வெந்திருக்கு பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து சிலது வெந்திருக்கும், சில இது வெந்திருக்காது, சிலது ரொம்ப குழஞ்சிரும். அதனால் நான் இந்த மாதிரி செய்வேன். நீங்களும் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கலரி விட்டுருங்க. ரொம்ப கலர் வேணால் லைட்டாக அதை கிண்டினாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி இது வெந்தது அப்படின்றதுனால. இப்போ இதில் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கலர் வரணும் அப்படின்றதுக்கோசரம் அது காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக கிளறி விட்டுடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை நான் கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே அது நல்லா அப்படியே அது ரோஸ்ட் ஆகும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் வந்து இப்போ இதை அப்படியே ஒரு டூ மினிட்ஸ்க்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அதை நல்லா அடுப்பு நல்லா சிம்மிலே வச்சுருங்க. அப்போ தான் அது நல்லா அது ரோஸ்ட் ஆகிடும். அந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாக அந்த எண்ணெயிலே இதுவாகி நல்லா ரோஸ்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு அது இப்போ அது கடைசியாக கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி தூவிட்டோம்னா ஒரு அருமையான உருளை மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye bye.